கம்மியான கவிதைகளோட தொகுப்பு தான், எல்லாம் சின்ன குறுங்கவிதைகள் தான். எல்லா கவிதையுமே வாஸ்டாப்பில் இல்லை, எல்லா கவிதையும் வாசிட்டா அதில் வேறு எல்லா கவிதையும் வாசிக்கக்கூடாது அப்படின்னு வேற சொல்கிறான். ஏன்னா இந்த நான் இந்த கூட்டத்துக்கு முன்னாடியே வந்துட்டு போனேன். எப்படி இருக்குது அரங்கு அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் வந்து மாணவர்கள் தான் இருக்கிறாங்க, ஆறுமுகத்தமிழ அண்ணன் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆறுமுகத்தமிழ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருப்பார். எதுவுமே படிக்கலை, எப்படி பேச போகிறேன்னு தெரியல சொன்னான். நண்பர்களை வந்து நம்ப நம்பக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து இவன் தான். ஓ ரெண்டு நாள் நோட்ஸ் எடுத்துருவோம் போல தெரியுது. சங்க கவிதைகள், பாட்டு, காதல்னு ஒரே ஹாப்பியான ஒரு எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. காலையில் ஒரு செஷனில் கூட இப்படின்னு பார்க்கவே இல்லை. எப்படா முடியும், பக்கத்தில் பேசுறது, குறுக்கு நடந்து போகிறது. லட்சுமி சரவணகுமார் போகும்போது சொன்னாப்புல, மாணவர்கள்ட்ட பேசுகிறது உண்மையிலேயே சிரமமான காரியம், எனக்கு அது வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. அது மாதிரி இருக்குது. எனக்கும் அது சிரமமான காரியம்தான். நான் சில கல்லூரிகளில் பேசியிருக்கேன், ஆனால் இவனை மாதிரி நமக்கு பேச தெரியாது, ஒரு சிக்கல் தான். பொதுவாக வெண்ணிலா வெண்ணிலாவுக்கு இருபத்தஞ்சுங்கிறது எனக்கு நம்ப முடியல. ஏன்னா நான் இப்போ அவங்களுடைய ட்ராவல் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து தொடக்கத்துலேருந்து வெண்ணிலா வாசிட்டு வரேன். பார்க்குறதுக்கு ரொம்ப இளமையாக இருக்கனால இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சா அப்படிங்கிறது தெரியல. அன்னைக்கு பார்த்த மாதிரியே தான் இருக்கிறாங்க. இருபத்தஞ்சி வருஷத்தில் அவங்க பண்ணியிருக்க பலவிதமான ட்ராவல் வந்து உண்மையிலே மலைக்கிற விதமாக இருக்குது. எல்லா வகையான இலக்கிய வடிவங்கள்லையும் வந்து வெண்ணிலா இயங்கிட்டு வராங்க. வெண்ணிலா பற்றி நான் தொடர்ந்து வெண்ணிலாவோட பொதுவாக கவிதைகள், தமிழ் கவிதைகள் பற்றி, சிறுகதைகள் பற்றி நிறைய இடங்களில் பேசும்போது தவறாமல் குறிப்பிடுற பெயர்களில் ஒன்று வந்து வெண்ணிலா. அவங்களுடைய கவிதை அல்லது கதையை வந்து தொடக்க காலத்துல அந்த கதைகளை வந்து திரும்ப திரும்ப குறிப்பிட்டு பேசியிருக்கேன். வெயில் சொன்ன மாதிரி, இப்போ வெயில் சொன்ன மாதிரி இப்போ அந்த கவிதைகளில் இவன் எல்லாத்தையும் கவிதைகளிலுமே ஒரு சங்க இலக்கிய தொடர்பை சொல்லி பேசினான். அந்த மாதிரியான தன்மை வந்து வெண்ணிலாவோட கவிதைக்கு இப்போ இருக்குது. அது இப்போ தான் இருக்குது. தொடக்கால கவிதைகளில் வெண்ணிலாவோட கவிதைகளில் அந்த தன்மை இல்லை. அது எப்படி தமிழ் நவீன கவிதையோட ஒரு அலங்காரம் இல்லாமல் கொஞ்சமும் சங்க இலக்கிய தொடர்பற்ற ஒரு நவீன கவிதையாக தான் இருந்துச்சு. இது ஒரு முக்கியமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவங்களுடைய பிற்கால கவிதைகள் நடந்தது. வெண்ணிலாவோட கவிதைகள் பற்றி ஏற்கனவே நான் எழுதின ஒரு கட்டுரையை வாசிக்கிறேன், அதுலேருந்து பேசலாம்னு நினைக்கிறேன். தமிழ் கவிதைகள் கவிதைகளில் பெண் உலகு பலவிதமாக சொல்லப்பட்டுள்ளது. தொண்ணூறுகளுக்கு பிறகு அவர்களது பிரச்சனைகள் கவிதைகளில் திடமாக தொழிற்பட்டன. ஆனால் அவை பெண்ணினத்தை பொதுவில் கொண்டு ரௌத்திரமாக பாடப்பட்டவை.
இதற்கு அப்பாற்பட்டு பெண் என்ற தன்னிலையில் நின்று இந்த பிரச்சனைகளை கவிதைகளுக்குள் சொன்னவர்கள் சிலரே. அப்படியான விசேஷமிக்க கவிஞர்களில் ஒருவர் வெண்ணிலா. வெண்ணிலாவின் கவிதைகள் சமூகத்தை பெண் என்ற தன்னிலையில் நின்று எதிர்கொள்பவை. இந்த தன்னிலையால் பெண் அடையும் சிக்கல்களுக்கு தன்னையே உதாரணமாக ஆக்குகின்றன அந்த கவிதைகள். இதனால் நூற்றாண்டுகளாக தொடரும் சமூக சிக்கலின் தீவிரத்தை வாசகர்களால் நெருக்கத்துடன் உணரும் சாத்தியத்தை இந்த கவிதைகள் உருவாக்குகின்றன. பெண் என்ற அடையாளத்தால் எழும் முரண்களை சொல்லும்போது கவிதைகள் தன்னையே முன்னிறுத்துவதால் பொதுப்படையாக பெண் பிரச்சனைகளை சொல்லும்போது எழும் ஒரு உரத்த துணி வெண்ணிலாவின் கவிதைகளுக்கு இல்லை. பெண் என்ற தன்னிலையில் வெண்ணிலாவின் கவிதைகள் முன்னிறுத்துவது பலவிதமான பெண்களின் ஒரு துண்டு வாழ்க்கையை. அவர்கள் அனைவரும் எளிய நம்பிக்கையுடன் வாழ்பவர்கள். அவர்கள் இந்த அடையாள சிக்கலுக்கு எதிராக புரட்சி செய்பவர்கள் அல்ல. தங்கள் அன்றாடத்துக்குள் நடக்கும் இந்த பிரச்சனையை பகிர்கிறார்கள். இந்த துணிதான் வெண்ணிலாவின் கவிதையின் பலம். உதாரணமாக வீடு திரும்பும் ஒரு பெண்ணின் மன அவஸ்தையை ஒரு கவிதையில் சொல்லியிருக்கிறார். பொதுவாக தமிழ் கவிதையில் நீங்கள் நவீன கவிதைகள் படிச்சிருப்பீங்க. குட்டிரேவதி, சுகிர்தராணி, சல்மா மாதிரி, மாலதி மைத்ரி மாதிரியான ஒரு ஒரு ச ரொம்ப ஓசை மிக்க ரொம்ப ரௌத்திரமான சில கவிஞர்கள் வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு வர்றாங்க. இப்போ அந்த கவிதைகளில் பயங்கரமான உடலை அறிவித்தல் அப்படிங்கிறது வந்து தன் இதுவரை தமிழ் கவிதைகளில் சொல்லப்படாத ஒரு விஷயம் இல்லை. சங்காலயத்துக்கு பிறகு தங்களுக்குள்ள பிரச்சனைகளை வந்து இப்போ ஜப்பானில் வந்து பெண் கவிஞர்கள் வந்து இது மாதிரியான ஒரு ஒரு தங்களுக்கு இருக்கிற காம அபிலாஷைகளை சொல்கிறது வந்து ஒரு விதமாக இங்கே இப்பவும் கூட நீங்கள் அந்த புக்கை போட்டு இன்னொருத்தர்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெண் கவிஞர் நினைக்கிறாருன்னா அதில் வந்து நீங்கள் ஓப்பனாக பல விஷயங்களை அவங்களே வந்து அதை தணிக்கை செய்கிற ஒரு போக்கு இருக்குது. ஆண் கவிஞர்கள் கூட இருக்குது. நீங்கள் இப்போ சில வீடுகளில் வந்து என் வீட்டில் வச்சிருக்க மாதிரியான புத்தகமாக இது அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறத பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து இது வந்து இப்போது வெண்ணிலாவோட கதைகளில் கவிதைகளில் இப்போ இந்த இந்திர நீலம் பற்றி காலையில் கவிதா முரளிதரன் பேசுனாங்க, அதுவும் அதுவும் கூட அந்த மாதிரியான ஒரு தொகுப்பு தான். இப்போ இது மாதிரியான ஒரு தன்னை அறிவித்தல்ங்கிறது வந்து பெண் கவிதைகளில் வந்து தொடக்க காலத்தில் நிகழ்ந்தது. வெண்ணிலாவோட கவிதை என்னென்னா அதில் அவ்வளவு அந்த டோனை வந்து தன் தன்மையாக சொல்கிற, இப்போ உதாரணத்துக்கு இரா மீனாட்சி, சுகந்தி சுப்பிரமணியம் இந்த மாதிரி கவிஞர்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த பெண் பிரச்சனைகளை பேசுனாங்க. ஆனால் அதில் வந்து என்னென்னா அவ்வளோ உரத்த ஒரு டோன் இல்லை. இது என்னென்னா பெண்ணிலா வெண்ணிலா சொல்லும்போது அந்த கவிதைக்கு விலகி இருக்கலை. இப்போது ஒரு பெண் அவளுக்கு நிகழ்து அப்படின்னு நம்ம விலகி சொல்கிறதுக்கும் தான் அந்த பெண்ணாக உணர்ந்து சொல்கிறதுக்குமான வேறுபாடு தான் இதை இதை நான் சொல்லியிருக்கிறது. இப்போ என்னென்னா ஒரு ஆஃபீஸுக்கு போயிட்டு ஒருத்தி வாரா, காலையில் டெய்லி நீங்கள் காலேஜுக்கு போகிற மாதிரி ஆஃபீஸ் போயிட்டு வர்ற வர்ற அந்த பொண்ணுக்கு ஏற்படுற, இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க, ஒரு சாரி கட்டிட்டு ஒரு பொண்ணு ட்ரெயினில் போயிட்டு வர்றதுக்குள்ள சிக்கல்கள் இருக்கு இல்லையா, அதை இந்த கவிதையில் சொல்கிறாரு. ஆடை மாற்றுகையில் கலன்று விழுகின்றன உடல் முழுவதும் பதிந்திருந்த பார்வைகள், தீண்டல்கள், தொடுதல்கள், உரசல்கள் அப்படின்ற கவிதையில் சொல்கிறார். இதில் இந்த கவிதையை முடிக்கும்போது இதெல்லாம் இரவு தன் கைக்குள்ளே வச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதில் சலித்துன்னு ஒரு வார்த்தை வந்து சலிப்புட அந்த வார்த்தை வந்து பயன்படுத்துகிறார். இதனால் இது இந்த கவிதையான இந்த கவிதையில் எங்கேயுமே உட்காராத ஒரு சவுண்டு குறைவான அந்த கவிதைக்கு தேவையில்லாத ஒரு வார்த்தை. ஆனால் நவீன கவிதையோட ஒரு அம்சமாக இந்த சலிப்பை வந்து இந்த கவிதைக்குள்ளே கொண்டு வரணுமோ அந்த மொத்த கவிதையோட உணர்வை வந்து அது வாசகன்ட்ட கடத்துது. அது மாதிரி தாய்ப்பால் கொடுக்குற ஒரு ஒரு பெண்ணோட அவஸ்தையை பற்றியான ஒரு கவிதை இருக்குது. தாய்ப்பாலோட வாசத்தை வந்து தாயின் வாசம் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. வெண்ணிலாவோட கவிதையிலேருந்து சமூக நிலையை துலக்கி காட்டுபவை அப்படின்னு சொல்லலாம். வெண்ணிலாவின் கவிதைகள் எளிமையும் கவித்துவமும் ஒருங்கே பெற்றவை. ஏற்றப்பட்ட சம்பவத்தை சாரமாக எடுத்து கட்டப்படுபவை. அதனால் அதற்கேயான எளிமை வெண்ணிலாவின் கவிதைகளுக்கு உண்டு. வெண்ணிலாவின் கவிதைகள் பெரும்பாலும் ஊமை பொருள்கள் அற்றவை. இது நான் சொல்றது வந்து வெண்ணிலாவோட தொடக்க கால கவிதைகளுக்கு பொருந்தும். இந்த பண்புகளால் அலங்காரங்களை களைந்த நவீனமான கவிதை என அவற்றை சொல்லலாம். ஓய்வே பொழுதாய் மலரும் மாயக்கிழவி ஒருத்தி தன் சேமிப்புகளின் சிமிழ் திறந்து பார்ப்பதைப் போல் உறக்கம் தன் கனவு வெளியை திறக்கிறது அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. இது வெண்ணிலாவோட பிற்கால கவிதை. அந்த கவிதையில் அவங்க வந்து சவுண்டில் ஒரு அலங்காரத்தை, கவிதையில் ஒரு அலங்காரத்தை கொண்டு வந்திருக்காங்க. உதாரணமாக சொல்லலாம். பொதுவாக வெண்ணிலாவோட கதைகளில் வந்து ஒரு ஒரு கதை இருக்குது. பொதுவாக நாம் நிறையா கூட்டங்களில் வந்து சொன்ன ஒரு கதை தான். ஒரு பொண்ணு, ஒரு ஒரு குழந்தை, ஒரு சின்ன பொண்ணு இருப்பாள். அது வந்து கணையாழியில் வெளிவந்த க கதைன்னு நினைக்கிறேன். பட்டுப்பூச்சிகளை தொலைத்த ஒரு பொழுதில்னு ஒரு கதை. அது வந்து இலக்கிய சிந்தனை விருது பெற்று அந்த தொகுப்புலையும் வந்தது அந்த கதை. அந்த பொண்ணு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, அவளை வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கா. அவளை வந்து பீரியட்ஸில் இருக்கா. அவளுக்கு வந்து மாதவிடாய் மாத சுழற்சியில் இருக்கா. அந்த மாத சுழற்சியில் அவர் நாப்கினை வந்து பயன்படுத்துகிறார். அந்த நாப்கினை வந்து அந்த காலத்தில் பார்த்தா இன்றைக்கி நம்ம நாப்கின்கள் பயன்பாடு வந்து ரொம்ப அதிகமாக, பெரும்பாலும் எல்லாரும் நாப்கின் பயன்படுத்துகிறாங்க. ஒரு காலத்தில் துணி தீட்டு துணின்னு சொல்லுவாங்க, தூம துணின்னு சொல்லுவாங்க. அப்போ அது தூய்மை அப்படிங்கிற சொல்லே வந்து ரொம்ப ஒரு கெட்ட வார்த்தையாக சமூகத்தில் இருக்குது. நிறையா சண்டைகளில் வந்து இந்த தூய்மைங்கிற சொல் பயன்படுத்துறதை நம்ம பார்ப்போம். வந்து இது வந்து எங்கே காய வைக்கிறாங்க? இட்லி துணியை நீங்கள் காய வைக்காமல பார்க்கலாம். இதை வந்து வீட்டில் எங்கள் அம்மாவும் சரி, என் பெண்கள் நிறைந்த வீட்டில் வளர்ந்துருக்கேன். இது துணி எங்கே காய காய வைக்கிறாங்களா, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இவ்வளவு ஒரு ஆண்களுக்கு வந்து ஆண் குழந்தைகளுக்கு பசங்களுக்கு இது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கப்படாம தான் நம்ம வளர்க்குறோம். அப்போ அது ரகசியமாக ஒரு இடத்துல வந்து அது காய்ஞ்சோ காயாமலோ அது எவ்வளோ விதமான சிக்கல்களை உண்டு பண்ணால் அந்த காயாத துணியை அவங்க பயன்படுத்தும் போது அது அந்த வீட்டுக்குள்ளே எப்படி அப்புறப்படுத்தப்படுது அப்படிங்கிற அந்த சிக்கலை பேசுகிற கதை ரொம்ப முன்னாடி எழுதின கதை. ஏன்னா அந்த பொண்ணு வந்து நாப்கினை வந்து யாருக்கும் தெரியாமல் அப்புறப்படுத்தணுங்கிறது அவளுடைய அவளுடைய நோக்கம். அது வேணா டாய்லெட்டில் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுருவா. டாய்லெட்டில் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுருக்கா. இதை வழக்கமாக வச்சுட்டு இருக்கா. ஏன்னா யாருக்கும் தெரியும். இப்பவும் கூட நீங்கள் பெண்கள் வந்து பீரியட்ஸில் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே சில அறைகளுக்குள்ளே வந்து சில குடும்பங்களில் அது ஜாதி ரீதியாக சில குடும்பங்களில் அது இருக்குது. அந்த வீ இந்த சமையல் கட்டுக்குள்ளே வரக்கூடாது, பூஜை ரூமுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுற வழக்கம் இருக்குது. இப்போ அவங்க வந்து அதை அது என்னென்னா அவ உண்மையிலே பெண்கள் குழந்தையிலேயே வந்து ஒரு விதமான பலவீனத்தை அவங்க சமூகம் அவங்க மேலே அடித்து ஏற்றப்படுவது. இப்போ அந்த சாதாரண உடலில் ஏற்படுற ஒரு மாற்றம் தான் வந்து மாத சுழற்சிங்கிறது. அவள் வந்து அந்த ஒரு கல்வி புகட்டல் இல்லாமல் அவள் வந்து டாய்லெட்டில் ஊற்றி தண்ணி ஊற்றி விட்டுறா. ஒரு க ஒரு கட்டத்தில் அடைச்சிக்கிடுது. அடைச்சிக்கிட்டு டாய்லெட் கல் க்ளீன் பண்ணுற வருவார், அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறாரு. அதுலேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கார். நாப்கின் மலை மாதிரி குவிஞ்சிருக்குன்னு அந்த கதையில் வருது அது. அப்போ அந்த நாப்கினோட மலை முன்னாடி இந்த பொண்ணு நிற்கிறா. அது ரொம்ப இமேஜினாக காட்சியாக அதை நினச்சி பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இந்த நாப்கின் மலைங்கிறது நம்முடைய சமூகத்தோட ஒரு நிலை அது. அப்போ ஏன் அவள் வந்து அந்த டாய்லெட்டுக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றணும்னா, நம்ம நாப்கின் இப்போ சாதாரணமாக இன்றைக்கி வந்து நாப்கினை ஒரு ஒரு அப்பாக்கிட்டே ஒரு அண்ணன்ட்டே கொடுத்து அப்புறப்படுத்தக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் மாறி இருக்கு. இன்னமும் கூட மாறலைன்னு சொல்லலாம் கொஞ்சம். ஆனால் ஒரு காலத்தில் வந்து அது அப்படி இல்லை. நாப்கின் அப்புறப்படுத்துறது, நாப்கின் பயன்படுத்துறது. இப்போவும் கடைகளில் நாப்கினை வந்து பேப்பர் சுற்றி கொடுக்குற ஒரு பழக்கம் இருக்குது. காண்டமை வந்து ரொம்ப ரகசியமாக கேட்டு வாங்குற பழக்கம் இருக்குது. நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வேகமாக எடுத்து போடுறோம். முன்னாடி மாதிரி கடைகளில் போனால் நீங்கள் ரகசியமாக கேட்டு வாங்கக்கூடிய சூழல் தான் இருந்துச்சு. இது வந்து அந்த கதையில் வெண்ணிலாவோட கதையில் முக்கியமான கதைன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த இந்திர நீலம் அப்படிங்கிற கதைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கவிதையை பற்றி நான் பேசுனா கொஞ்சம் எல்லை மீறி நான் சில பயங்கரவாதத்தில் ஈடுபடுறேன். என்னென்னா இந்த இந்திர நீலம் பொதுவாக தமிழ் கவிதைகளில் வந்து தமிழ் இலக்கியத்தில் வந்து தொண்ணூறுகளில் வந்து ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டுன்னு சொல்லலாம். ரைசன்ஸுங்கிற அவ்வளோ சென்ஸில் சொல்ல முடியாட்டாலும் ஒரு மறுமலர்ச்சினே சொல்லலாம். அது வரைக்கும் இருந்த போக்குகள் மாறி பெண்கள் தங்களோட உடலை அறிவிக்கிறாங்க. ஆனால் இது என்னன்னா இந்த போக்கு வந்து இப்போ சுகிருதராணி எழுதுறாங்க, குட்டி ரேவதி இப்போ எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பின்னாடி கவிதைகளில் இந்த போக்கு எப்படி இருக்குது அப்படின்னு புரிய இலக்கிய விமர்சன அடிப்படையில் பொதுவாக ஒரு போக்கு முன்னெடுக்க போகும்போது அது ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு போயிட்டு அது ஒன்றுமில்லாமல் ஆயிரும். இன்னைக்கு பெண்கள் எடுக்கப்பட்ட அந்த போக்கு வந்து ஒரு மந்த நிலையில் இருக்கிறதான ஒரு பொதுவான அபிப்பிராயம் இருக்குது. ஆனால் அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்திர நீலம் கதையை சொல்லலாம். இந்த இந்திர நீலம் தொகுப்பில் உள்ள நிறைய கதைகள் எடுத்துக்கிட்டால் அந்த தலைப்பு கதை வந்து ஒரு பெண்ணுக்கு இயல்பாக வரக்கூடிய கவிதா ஒரு ஒரு சொல்லோட முடிச்சுட்டு போனாங்க. ஏன்னா காதல் பெண் கா காதலுக்கு வந்து பெண்கள் தேவை, ஆனால் பெண்களுக்கு காதல் தேவையில்லை அப்படின்னு ஒரு ஒரு கற்பிதம். அந்த கற்பிதத்தோட தான் முடிக்கிறாங்க. இதில் என்ன, ஒரு ஆண் வந்து வேகமாக அவனுடைய காம உணர்ச்சிகளை அவனோட அபிலாஷைகளை வந்து வேகமாக வெளிப்படுத்த முடியும், அது நியாயமும் கூட அப்படின்னு சமூகம் பார்க்குது. ஆனால் ஒரு இப்போ ஒரு ஆணுடைய எல்லா தேவைகளையும் அவனுக்கு உணவு சமைச்சு போடுறது, அவனுடைய அவனுடைய காமத்துக்கு தன்னோட உடலை தயார்படுத்தி தருவது, இதெல்லாம் ஒரு பெண்ணோட வேலையாக சொல்லப்படுறப்போ ஒரு பெண்ணுக்கு அது மாதிரி இருக்காதா? சொல்லப்போனால் ஆணை விட பெண்ணுக்கு தான் இது மாதிரியான ஆணுடைய உணர்ச்சி நிலைக்கும் பெண்ணுடைய உணர்ச்சி நிலைக்குமான வேறுபாடை வச்சு பார்க்கும்போது பெண்களோட உணர்ச்சிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதை வந்து ரொம்ப ஓப்பனாக சொன்ன கதை இந்த. இது வந்து இந்து தமிழ் திசை நாளிலும் அந்த ஆண்டு வெளிவந்த சிறந்த தொகுப்புகளில் சிறந்த தொகுப்பாக இந்த தொகுப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டது. இது எதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கியமான ரீசன் வந்து என்னென்னா, இது வந்து இது வந்து சொல்ல தயங்குகிற, பொதுவாக கதையாளர்கள் கவிதைகளில் வந்து சொல்ல தயங்குகிற விஷயம் அந்த தொகுப்பு முழுக்கவுமே ரொம்ப போல்டாக இதில் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப பெரிய விவரிப்புகள் உள்ள பெரிய நெடுங்கதைன்னே சொல்லலாம் அந்த கதையை. அதில் ஒரு பெண் அவன் மனசில் என்ன நினைப்பா, பெண்ணோட உலகம் வந்து ரொம்ப ஆண்கள் இப்போ பெண் மனசு ஆழம்னு ஆம்பளைக்கு தெரியாத ஒரு பாட்டு இருக்குது, வெயில்னா பாடி காமிச்சிருப்பாப்புல. அந்த பாட்டில் வந்து சொல்கிறது பெருந்தேவியோட ஒரு கவிதையே இருக்குது. கவிதை தொகுப்போட தலைப்பு பெண் மனசு ஆழம்னு ஆம்பளைக்கு தெரியணும் தொகுப்பு. பெண் மனசு ஆழம்னு சொல்ற ஒரு கற்பிதம் இருக்கு இல்லையா, அதை திறந்து காமிக்கிறதுன்னு சொல்லலாம் இந்திர நீலம். அதில் இவன் பாஞ்சாலியை பற்றி ஒரு கதை இருக்குது அந்த தொகுப்பில். பாஞ்சாலி வந்து ஒரு ஐ அஞ்சு பெண்களுக்கு மனைவியாக இருந்தா, அஞ்சு பெண்களுக்கு மனைவியாக இருக்குது. ஒரு காலத்தில் நியதியாக இருந்துச்சுன்னு சொ சொல்லப்படுது. இதில் வந்து அப்படி சொல்லலை. அஞ்சு பெண்களுக்கு மனைவியாக இருக்கிறது வந்து அவள் வந்து கற்பு ஒழுக்க மீறலாக தான் சொல்கிறான். சார் ஐந்து ஆண்களுக்கு, ஓகே ஓகே, அவ்வளோ நீங்கள் கவனிக்கிங்களான்னு செக் பண்ணி பார்த்தேன். அது இப்போ எனக்கு ஒரு நேபாளிலேயோ ஒரு ஒரு எனக்கு நான் படித்தேனா இல்லை கேட்டேனான்னு ஞாபகம் இல்லை. ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு வீட்டில் வந்து நான்கு சகோதரர்களுக்கு ஒரு மனைவி. அந்த போயிருக்க அந்த ஆள் கேட்டிருக்கிறாரு, இது மாதிரி நான்கு பேரும் ஒரு பொண்ணை பண்ணியிருக்கீங்களே, இது வந்து தப்பு இல்லையா, ஒரு ஒழுக்க கேடு இல்லையான்னு இருக்காரு. எங்கள் ஊர்ல எல்லாம் ஒரு பெண்ணுக்கு ஒரு தான் அப்படின்னா அப்போ அப்போ அவர் சொன்னாராம், இது தப்பு இல்லையா, ஒரு பெண்ணை நீங்கள் மட்டும் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாராம். நாங்கள் வந்து எல்லா சகோதரர்களுக்கும் சேர்த்து தான் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறார். இது இது ஒரு விதமான ஒழுக்கம் பற்றியான எல்லைகளுக்கு, தேசங்களுக்கு, இனங்களுக்கு உள்ள வேறுபாடு தான். இப்போ சில இங்கேயே நம்ம இந்தியாவிலேயே வந்து சில கம்யூனிட்டியில் சில சமூகங்களில் பரதனோட வெண்கலம்னு ஒரு படம் இருக்குது. அதில் வந்து வெண்கல சிற்பம் செய்கிற ஒரு இனக்குழு இருப்பாங்க. அவங்க வந்து தங்களோட வீட்டுக்கு அந்த வீட்டில் எத்தனை ஆண்கள் இருந்தாலும் ஒரு பெண்ணை தான் திருமணம் முடிச்சு கொண்டு வருவாங்க. இன்றைக்கி மாடிட்டு மாறி இருக்கிற அந்த மாடர்ன் சொசைட்டியில் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர ஒரு பையன் வந்து தன்னோட தம்பிக்கும் அவளை ஷேர் பண்ணணும்னு சொல்லும்போது அவனுக்கு ஏற்படுற மனச்சிக்கல்கள்லாம் அந்த படத்தை சொல்லுது. இப்போ இதில் இந்த விஷயத்தை அவங்க சொல்லும்போதுனா இந்த வெண்ணிலாவோட பாஞ்சாலி கதையில் அது இல்லை விஷயம். அவங்க வந்து அர்ஜுனன் வில்லில் வில் போட்டியில் ஜெயிச்சு அவங்கள கொண்டு வரான். அர்ஜுனனை லவ் பண்ணுறாங்க, அவங்க அர்ஜுனனை பயங்கரமாக விரும்புகிறாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து எல்லா பாஞ் பஞ்ச பாண்ட பாண்டவர்களுக்கு வந்து மனைவியாக இருக்க வேண்டியிருக்கு. இவன் வந்து என்னன்னா இவன் அவங்க குந்தி தேவி என்ன சொல்லிடுறாங்க, நீ கொண்டு வந்துருக்க ப பரிசை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்துரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த பரிசே பாஞ்சாலி தான் தெரியாமல் சொல்லிடுறாங்க. அப்போ இது பரிசு பாஞ்சாலி தான் தெரிஞ்ச பிறகு ஷாக் ஆகிறாங்க. ஆனால் என்னென்னா தர்மன் வந்து தர்மத்தை வலுவாமல் கடைபிடிக்கிறவர்னால அவர் வந்து அம்மா சொன்னபடி அஞ்சு பேருக்கு பிரிச்சு கொடுன்னு சொல்லிடுறாரு. அர்ஜுனனுக்கு இது பிடிக்கல. ஏன்னா அவனுடைய மனைவி அவனுடைய அவனுடைய காதலி அது, மனைவிங்கிறத விட அவனுடைய காதலி அது. அப்போ காதலியை வந்து அவன் விட்டு தர இது இல்லை. ஆனால் என்னன்னா இவன் வந்து தன்னோட காதலோட துயரை காமிக்கிறக்கா, தன்னுடைய காதலுடைய வெறுமையை அந்த அவளுக்கு உணர வைக்கிறக்கா இவன் நிறையா சுயம்பரத்துக்கு போய் இளவரசிகளை வென்று இளவரசிகளை கூட்டு வந்து அவங்களோட இரவு கழிக்கும் போது இவகிட்டேயே அவன் வந்து வரமாட்டிக்கான். அப்போ பாஞ்சாலிக்கு ஒரு விதமான இவன் செய்யாத தப்புக்கு வந்து ஒரு தண்டனையை வந்து வழங்கிட்டு இருக்கான். இப்போ பாஞ்சாலியோடைய பார்வையில் பாஞ்சாலி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அவனுக்கு பாஞ்சாலிக்கும் தர்மனுக்கான ஒரு தர்மன் வந்து தர்மத்தை பற்றி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கான். அவனுடைய இரவுகள் எல்லாமே வந்து தர்மத்தை பற்றி கிளாஸ் எடுக்க ஒரு பெண், உணர்ச்சிகள் உள்ள பெண், அவன் வந்து என்னன்னா இப்போ நித்திய கண்ணில மாதிரி அவள் ஒவ்வொரு இரவுக்கு அப்புறம் கன்னியாக மாறிடுற மாதிரியான ஒரு பாஞ்சாலிவ. ஆனால் உண்மையிலேயே ராமாயணத்தில் அந்த பாஞ்சாலிக்கு அந்த தன்மை இருக்கான்னு எனக்கு தெரில. ஆனால் செக் பண்ணப்பா. அதாவது பாஞ்சாலி வந்து இந்த அந்த பாஞ்சாலிக்கு வந்து அந்த தன்மை இருக்கான்னு தெரியல. ஆனால் வெண்ணிலாவோட பாஞ்சாலி வந்து மறுபடியும் கன்னியா மாறிக்கிறா. இப்போ அவளோட நிகழ்த்தப்படுற உறவுல வந்து இதை வந்து தர்மன் சொல்றாரு. ஆனால் தர்மன் வெறுமனே நீதி போதனைகளை மட்டுமே சொல்லிட்டு இருக்கான். அவ ஒரு பெண் அப்படிங்கிறது அவளோட ஒரு உணர்ச்சி உள்ள பெண்கிறத அவன் கருதலை. இப்போ இது இது மூலமாக வந்து வெண்ணிலா நடத்த வர உரையாடல் வந்து இன்னைக்கு இருக்கிற சமூகத்தில் பெண்கள் பெண்களோட உணர்ச்சிகளோட மதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிற கேள்வியை ஒரு குறுக்கீடை வந்து நிகழ்த்துறாங்க. பொதுவாக அவங்களுடைய எல்லா சிறுகதைகளையுமே இந்த கதையில் உள்ள எல்லா கதைகளையுமே இந்த அம்சத்தை பார்க்க முடியுது. அப்புறம் ரெண்டாவது அவங்க அவங்களுடைய வே வேறு ஒரு விதமான பரிணாமம். இந்த இந்த ஹால் பற்றி வெண்ணிலாட பேசிட்டு இருக்கோம்லாம் சொன்னாங்க. இது ரொம்ப பழமையான பில்டிங் நான் சொன்னேன். ஹால் ரொம்ப புழுக்கமாக இருக்குது, ரொம்ப சத்தமாக இருக்குன்னு சொல்லும்போது இந்த இந்த ஹாலுடைய வரலாறை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. அவங்க எப்போவுமே வந்து ஒரு ஆவண ஆய்வு ரீதியான ஒரு மைண்ட் அவங்களுக்கு இருக்குது. இப்போது அவங்க விகடன் எழுதின அந்த தொடர் பற்றி அவங்க எழுதிட்டு இருக்க சமயத்தில் நாங்கள் ரயில் பயணத்தில் பேசும்போது போகும்போது பேசியிருக்கோம். அதில் என்னென்னா அவங்க அந்த அந்த ஆய்வுக்காக ரொம்ப அவங்க மெனக்கிட்டாங்க. வெளிநாடு லண்டன் வரைக்கும் போனாங்க. பொதுவாக ஒரு ஆய்வுக்கு இவ்வளோ மெனக்கிட்டுற ஒரு புனைவு எழுத்தாளர் இப்போ தான். இப்போ நீங்கள் டேபிளில் உட்காந்தே ஒரு ஆய்வு ரீதியான சிறுகதைகளை இருக்கிற டாக்குமெண்ட் வச்சு ஒப்பேற்ற முடியும். ஆனால் ரொம்பவுமே அதுக்கு மெனக்கிட்டு சில ஆய்வுகள் அவங்க பென்னிஹுக் பற்றியான கற்பிதங்களுக்கு பதில் கூறுற மாதிரியான சில ஆய்வுகள் முடிவுகளை வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த அதை எழுதலை. அதில் அது ரொம்ப வியக்கத்தக்க வகையில் இருந்துச்சு. இவங்க நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஆய்வுக்கு வெளியில் நீங்கள் பண்ண சேகரித்த நீங்கள் அந்த புனைவுகளை பயன்படுத்தாத விஷயங்களை ஒரு புத்தகமாக கொண்டு வரலாம். நான் அந்த அளவுக்கான ஆய்வு அவங்ககிட்ட இருக்குது. இப்போ வந்து அவங்க எமர்ஜென்சி பற்றி, நெருக்கடி நிலை பற்றியான ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு நாவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழில் சமகாலத்தில் இந்த மாதிரி எழுதக்கூடிய ஆட்கள் ரொம்ப குறைவு. இப்போ பொதுவாக பெண் எழுத்தாளருங்கன்னு ஒரு பெண் பெண் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை அடைக்கிறது ரொம்ப தப்பு. ரெண்டு விதமாக வெண்ணிலாவை பார்க்கலாம். ஒன்று, அவங்க வந்து பெண் என்கிற அந்த தன்னிலையில் வந்து அவங்களுடைய கதைகள் கவிதைகளில் வந்து ஏற் வெளிப்படுத்துகிற பெண் உணர்வு, அது சார்ந்து ஏற்கனவே சமூகத்தில் இருக்கிற பெண்கள் குறித்தான கற்பிதத்தை வந்து உடைச்சு அதோட ஒரு குறுக்கீடு பண்ணுற ஒரு அம்சம். ரெண்டாவது, அவங்க இப்போ நாவல்களில் ஏற் உருவாக்கி இருக்கிற ஒரு வேறு விதமான ஒரு வெண்ணிலா, இந்த வெண்ணிலாவுக்கும் அந்த வெண்ணிலாவுக்குமே நான் வேறுபாடை பார்க்குறேன். அது வந்து கம்ப்ளீட்டாக அவங்க வந்து ஒரு ஆவண தயாரிப்பு, ஆவணத்தை உருவாக்குவோரா அது அதை வந்து ஒரு புனை விளக்கத்துக்குள்ளே மக்கள்கிட்ட போய் சேர்க்கிற ஒரு வேலையை பண்ணிருக்காங்க. ரெண்டுமே அவங்க பேரலாக இணையாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. ரெண்டையும் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. வெண்ணிலாவோட இந்த இருபத்தஞ்சி ஆண்டு கூட்டத்தில் நான் பங்கெடுத்து பேசுகிறது உண்மையிலேயே வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயமா பார்க்குறேன். வெண்ணிலாவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்ததாக அ.வெண்ணிலாவினுடைய கட்டுரைகள் பற்றி உரையா இருக்கக்கூடிய திருமிகு ஜா தீபா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.